கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனம் முப்பத்தி ஒன்று. யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்குள் வேர் பற்றி கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். கனியில்லாத வாழ்க்கை நரகாக்கினைக்கு தள்ளும். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்வோம். ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்றில் யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. எசேக்கியா ராஜாவின் காலத்தில் அவர் தேசத்தில் காணப்பட்ட விக்கிரகங்களை எல்லாம் உடைத்து ஜனங்களை கர்த்தருக்கு நேராக திருப்பினார். அக்காலத்தில் அசீரிய ராஜா எருசலேமை கைப்பற்றும்படி அதை முற்றுகை போட்டான். அப்பொழுது எசேக்கியா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். அப்பொழுது ஏசாயாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்றார். யூதா வம்சம் எந்த மனிதனாலும் நிர்மூலமாக்கப்படுவதில்லை. அவன் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிறவனாய் காணப்படுவான் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சத்ரு நம்மை மிகவும் ஒடுக்கி நம்மை அழிக்கும்படியாக எத்தனம் பண்ணலாம். நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக நம்முடைய சூழ்நிலைகளிலே கர்த்தரை நோக்கி பார்ப்போமானால் யூத ராஜசிங்கமாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் பிள்ளைகளாகிய நாம் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ அவர் நமக்கு உதவி செய்வார். வேர் மண்ணிலே பற்றி பிடித்திருக்குமானால் அது மிகவும் செழிப்பான செடியாக வளர்ந்து மிகவும் கனி கொடுக்கும். நாமும் கர்த்தரை பற்றி அவரில் நிலைத்திருப்போமானால் நிச்சயமாக நல்ல கனிகளை கொடுக்க முடியும். ஆகவே நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் உலகத்தோடு பற்றி பிடித்திருக்கிறோமா அல்லது கர்த்தரோடு நிலைத்திருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்த்து அவருக்கு நாம் இடம் கொடுத்து அவரில் நிலைத்திருக்கும் போது அவர் நம்மை ஆசீர்வதித்து கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ உதவி செய்வார். ஆகவே நம்முடைய நம்மை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நாம் கனி நிறைந்த வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்மிலே நாங்கள் வேர் பற்றி கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.